இல்லைன்னா விடவே விடாது.
ஏய், என் காதுல அங்க இருந்து பாடும்போது தப்பா வருது.
தப்பா
ஆமா.
தேரடி வீதியில் தேவதம் வந்தா திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ. கடமலை கம்மி அடிச்சா தெரிஞ்சவன் தெரிஞ்சுக்கோ. யாரா ஏய் யாரா ஒருத்தன் முரட்டாளா ஒண்ணா?
ஏய், இரு ஒரு நிமிஷம். இங்க இரு. பக்கத்துல போலீஸ்காரங்க,
அண்ணன் டப்பு டப்பு.
ஏய் ஏய்
பக்கத்துல போலீஸ்காரங்க இருக்காங்க, போயிரு. அவங்க சொன்ன மாதிரி யாராவது.
இருங்க இருங்க, ஏன்னா நேரம் ஆச்சு. நகைச்சுவை என்பது ஒரு இனிப்பு மாதிரிதான். அப்புறம் நான் ஒரு ஆளே வெளியே வச்சுட்டு போயிட்டா நடிகர்லாம் இருக்காங்க. சரி ஆ எறும்பு கடிச்சு பிடிச்சா அதுக்கிட்டே
வந்து கட்டி பிடிக்கிறேன்.
இரு, இப்போ தானே பள்ளிக்கூடம் திறந்துருக்கேன், சோத்து பல்லு அடிக்கும்போது வா. நானே அதை முடிச்சிடறேனே, உள்ள வச்சுறீங்களானே? அதுக்கா? ஏன்னா இங்கே இருக்க என் உறவுகள் பூரா நான் பெருமைக்காக சொல்லலை, நான் ஒன்றும் திமிருக்காக நான் பேசலை. இந்த கூட்டம் பூராமே இந்த பப்புன் டான்ஸ் பார்க்க வந்த கூட்டம் தான். ஏன்னா எல்லாருக்குமே வேலை இருக்குது, இளைஞர் பூராமே எல்லாருமே வெவ்வேறு துறையில் இருப்பாங்க, படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ தான் பருப்பை கடையிறேன், அடுத்த அடுப்பு பற்ற வைப்பேன், அப்புறம் சோத்தை ஆக்கி உன்னை வடிச்சிருவேன், அதோட பெரிய ஆஸ்பத்திரியில் படுக்க போட்டுருவேன். நீ கிழவ முடிச்ச சக்காலத்தி மக திருந்த மாட்டேற. ஏய், கோழி இலகா இருந்தால் காதை உள்ள குடையத்தேன்னு தோணும்.
ஆமா ஆமா, வந்தாருதான் சீப்பு போட்டு சீவிடணும்.
அண்ணே இங்கே வாண்ணே.
கோழி இறக்க எதுக்கு வேணும்?
ஏய் இங்க வாடா, மரியாதை கூப்பிட்டா நொக்க மாட்டோமே. நீ சின்ன வயசுல அப்பா நமக்கு காராச்சை வாங்கி கொடுப்பாரு.
ஆமா, நீ முறுக்கு முறுக்குன்னு திம்ப.
உன்கிட்ட மிச்சம் இருந்தால் கூட என் தம்பி திங்கட்டும்னு எனக்கு ஊட்டி வளர்த்த. கறி குழம்பு எடுத்தால் கூட நாட்டுக்கோழி எலும்பை பூரா நீ தின்னுட்டு சதையை எனக்கு கொடுப்பேன்னு.
ஆமா, நீ எலும்பு நல்லா தூங்குவ.
நீ அகராதி பிடிச்ச திருந்த மாட்டேன். உன்கிட்ட போய் அட்வைஸ் பண்ணுறேன் பாரு. அண்ணே, அந்த பிள்ளை நான் ஒரு 5 வருஷமாக ஃபாலோ பண்ணுறேனே.
இன்னும் ஒன்றும் ஆகலையா?
இப்போத்தான் அணைஞ்சு வர்றது.
லைன் கொடுத்தாச்சா?
என்ன ஈபியில் என்ன? நீ மூடுப்பா, நீ வா, நீ வா.
போ போ போ.
ஏய், உன் வேலையை பார்த்து போய் போ, சரி மூடிட்டு போ.
பார்த்தியானே, நேற்று பிறந்த தலை எலி வர உன்னை சொல்கிறேன்.
சொல்லிட்டு போற அப்படியே பொம்பளை தானே, பொம்பளை சொல்ற பத்தி கவலையே பட மாட்டேன். பொம்பளை விளக்க பார்த்துட்டு அடிச்சா கூட வாங்கிக்கிடுவேன் நான்.
ஒரு நாளைக்கு உன் ஆதார் அட்டை யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் நான் பெரும்பாலும் ஷோல்டரில் போடுறது பண்ண மாட்டேன். பெரும்பாலும்
ஆமா, இது கொஞ்சம் உயரம் கம்மி தானே, அது
வயர் கலத்தி பேசாதயா, பிச்சுருவேன்.
ஆ ஆ ஆ
பிச்சு விடுமா, ஒற்றை சட்டி போட்டுருக்குமா.
அது சட்டியே போடலையே.
ஏ
தம்பி கொஞ்சம் இருங்க, நான் அந்த போன ஒரு 4 தென்னம்பிள்ளை எடுத்து வரேன், கீழே அடிக்கங்க.
ஏன் ஏன் கிரேனை கொண்டு போய் ஏற்றி விடுவேன்? எனக்கு தெரியும் ப்ரோ, நான் வாழ போறவன். நீ இந்த வாசல் நின்று பார்த்துட்டு போற. மூடு.
அதுதான் அலுப்பு இல்லை. வாசல் ரெண்டு பாத்ரூம் பண்ணோம்னா அலுப்பே இல்லை. அந்த மாடு துண்டை உதறி தோல்பட்டையில போட்டு போயிட்டே இருக்கலாம். நீ அரிசி வாங்கணும், அப்புறம் சீமை தண்ணி வாங்கணும், அப்புறம் சிலிண்டர் வாங்கி சொறி விடணும், எல்லாம் பண்ணணும்.
அழுப்பா
நான் சாப்பிட்டோன்னா தண்ணி இருந்தா கழுவேன், இல்லைன்னா கையிலோட தொடச்சிட்டு போயிடுவேன்.
இவட்ட சாப்பிட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்.
ஏய், அப்பெல்லாம் எப்படி இருக்கும்?
சரி சரி சரி, அவனை சொல்றேன், நான் உன் உசுர்றா.
தம்பி அப்படி மட்டும் நினைக்காத, சாப்பாடு நல்லா இருக்கும், சமையல் சூப்பரா சமைப்பாங்க அவங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்? வந்திருக்கானா?
இல்லங்க இல்லங்க.
சரி, வீட்டுக்கு வந்திருக்கானான்னு.
இல்ல முகத்தை பார்த்தாலே தெரியுதுல்ல.
இந்த உலகமே இருட்டா கிடந்தாலும்
ஆமா, அங்கேயும் இருட்டாதான் இருக்கும். உலகமே மேபட இருட்டா இருந்தா மேபட இருட்டாதான் இருக்கும்.
சரி
அதைத்தான் சொன்னேன். என்ன எதை சொன்னாலும் நீங்க போய்க்கிறீங்க பூரா போக.
போயிட்டேன், வா வா, இப்போ பண்ணுவோம், ஒன்றும் நடக்காது. அந்த இருட்டா இருக்கக்கூடிய உலகத்துல உனக்கு நான் உருகி கொடுத்து வெளிச்சம் தரக்கூடிய மெழுகுவத்தியா நான் இருப்பேன்.
மெழுகுவத்தியா இருந்தீங்கன்னா நான் தீக்குச்சியா இருக்கேன். மெழுகுவத்தியா பொழுது பார்த்தாலும் மெழுகுவத்தி எரியும்.
உனக்கு புளியிற முறுக்கா நான் இருப்பேன்.
புளிய முறுக்கா இருந்தா நான் அதுக்கு அச்சா இருக்கேன். அப்படியே முறிச்சு அப்படியே அப்படியே திறக்கு திறக்கு.
உன் தொடையில நான் மச்சமா இருக்கணும்.
அதை மறைக்கிற பாவாடையா நான் இருக்கணும்.
உனக்கு நான் குடிக்கிற தண்ணியா இருக்கணும்.
அதுக்கு நான் தொண்டையா இருக்கணும். கட்டக்கு கட்டக்கு கட்டக்குன்னு முழுங்குவேன்.
வர்ற வெள்ளிக்கிழமை வந்து உன்னை என்ன செய்ய?
எண்ணெயை ஊற்றி திரையை போட்டு விளக்கேத்துடா. மண்டை விழுது. மரியாதையா போயிட்டா. என்னடா சாமிகிட்ட போய் நான் உனக்கு என்ன செய்யணும்டா சாமி சொல்லுமாடா. நேற்று கிழமை போட்டா வேலை படம் முடிஞ்சு போடா. அதை விட்டுட்டு உனக்கு என்ன செய்ய ஏது செய்யட்டாடா என்னடா
நான் உங்க வீட்டுக்கு பரசம் போட வரும்போது சீன்ஸ் போடவா சாதா பேண்ட் போடவா?
முந்தமா கூட வா.
ஏன்னா எல்லா பேரும் இப்படித்தான் லவ் பண்றாங்க.
எல்லா பேரும் பயத்தை முழுங்குவீங்க. பருத்தக்குள்ள வரும்போது வேட்டியை வாடா, என்ன
நான் முத்தம் கொடுக்கறது இருண்ணே, கொஞ்சம் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இரு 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 இரு.
நல்ல மயத்தை முழுகுன
முத்தம் கொடுக்கறது எங்க?
நீ பண்றதுல எனக்கு பூரா ஒழுகுது வேர்த்து.
இருடா.
போடா,
நான் முத்தம் கொடுக்கறது எங்க இருந்து ஆரம்பிக்க?
முதல்ல மாட்டான்ல இருந்து ஆரம்பி.
அண்ணே நெத்தியிலிருந்து வரவான்.
நான் தான் வச்சுட்டு தாங்க முடியுதா? ஒருத்தர் தாங்க முடியாம இல்லை, நீ பண்றதுல எல்லாரும் கிளம்பிடுவாங்க. என்னென்ன கேட்கிறேன்? முத்தம் எதுல இருந்து ஆரம்பி, இதுல இருந்து ஆரம்பிடா. சந்திரகுடியில இருந்து
நீ என்ன விரும்பி சாப்பிடுவட?
மாமா, நானே ரொட்டி, பிஸ்கட்டு, பிரியாணி, பிரியாணி,
அதெல்லாம் வாங்க முடியாது. ஏந்திர முளம் வாங்கிக்க. அதுக்கு ஒரே முளம் போதும், மகள் நிறைஞ்சு போயிடும். 10 முழம் தான் ஏந்திர முளம். அது நின்றுக்கிட்டு திங்க, நின்றுக்கிட்டு இருந்தா உள்ள இறங்காது. ஒரு அளவு தாண்டா ராதா, ரொம்ப ஓவரா போற.
அண்ணே, இந்த உலகத்துல இளைஞர்கள் என்னென்ன செய்யறாங்களோ அதை நான் செய்யறேன்.
ஆமா, அது நல்லா ஏமாத்துவீங்க. எச்சிய கூட துப்புனா கைட்ட.
நான் கீழே படுத்துக்கிருவேன்.
ஆமா, இப்படி எவ்வளவு பேரை கண்டிக்கலாமா? அதுதான் நீ கீழே படுத்துக்க, அது மாதிரி.
கீழே படுத்து தூங்கும் போது கரண்ட் இல்லாட்டாலும் நீ விசிறியா எனக்கு வீசுவியா?
ஆமா ஆமா, அப்படியே தரட்டு தரட்டுன்னு வீதட்டும், நல்லா வீதட்டும்.
கல்யாணத்துக்கு மட்டன் போடுவோமா சிக்கன் போடுவோமா?
மட்டன், சிக்கன், பிரியாணி போடலாம் மாமா.
ஃபர்ஸ்ட் நைட்டில் கரெக்டாக 8:15க்கெல்லாம் நீ வந்துடணும்.
இல்ல, ஏழாக்கெல்லாம் வந்துருவேன்.
ஐயோ, நீ ரொம்ப
அப்படி வரும்போது ஒரு கட்டு செய்தி வீடியோ வாங்கிட்டு வா.
செய்தி வாங்கிட்டாங்க. படக்குன்னு இந்த சுருட்டு வாங்கிக்கங்க. அதுவா எடுத்துக்கிட்டே இருக்கலாம். பூ பூ பூன்னு
I love you.
I love you.
அதே மாதிரி லவ் பண்ணுறது சரி, ஒருவேளை உங்கள் அம்மா அப்பா அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிஞ்சாங்கன்னா நித்த நித்தம் நீ பயன்படுத்துகிற சட்டியா நான் இருக்கணும்.
அந்த தட்டில பொம்மையா நான் இருக்கணும். அப்படியே கண்ணை முழுந்துக்கிட்டு இருப்பேன்.
நான் அந்த பொம்மையில சுடுதண்ணியை ஊத்துவேன்.
நான் அதுல ஒட்டி இருக்க அழுக்கா இருந்துக்கிடுவேன். நீ சூடு தண்ணியில முழுக்கினாலும் அதை விட்டு போகவே மாட்டேன். ஒட்டிக்கிடுவேன், ஒட்டிக்கிடுவேன். விட்டுட்டு போவேன் நினைச்சேன்.
என்ன பொம்மை?
அப்படியே கண்ணு முழுந்துக்கிட்டு இருக்கும்.
சோடாவா? ஏற்கனவே முட்டைக்கு ஒத்த கண்ணு தெரியல, எங்கிட்ட குடி பார்த்தா.
மூணே பிள்ளை தான், அதுக்கு மேலே என்ன இன்னைக்கு தொல்லை பண்ணக்கூடாது. 3 பிள்ளையோட ஃபேமிலி பிளானிங் பண்ணிடுவோம்.
ஆமா ஆமா, இன்னும் விறகவே தோண்டலே, அதுக்குள்ள மூட்டை கூட போயிட்டாங்க.
அது எல்லாரும் சொல்றது தானே.
என்ன சொல்றது, என்ன சொல்றது?
3 பிள்ளை தான், டயர்டாயிருவேன்.
அப்படியா? அதுக்குள்ள நான் வர்றேன். வீட்டு வேலையில பாத்துக்கிறேன், நான் வந்து பாத்துக்கிறேன்.
செவ்வரண்டி தோட்டத்தில தில்லு மிரகோ.
ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்?
எஸ்பி குமார் சிவரஞ்சனி சாமியான பந்தல் என்னந்தி மென்னந்தி அன்புறவர்கள் சார்பாக ரூபாய் 501 மென்னந்தி எஸ்பி குமார் சிவரஞ்சனி சாமி. அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க அரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டம் தான் குறையவில்லை. என்ன ப்ரோ, இன்னைக்கு எனக்கு செக்யூரிட்டி வேலை, டியூட்டி ப்ரோ. இதுல இருந்து என்ன தெரியுமா தெரியுது? ஆள் பார்க்க இளைஞர்லாம் அம்சமா இருப்பேன், நிறைய அழகா இருப்பேன். நம்ம எல்லாத்தையும் சொல்றேன், எல்லாருமே அழகு தான். அவங்கவுங்களுக்கு அவன் தான் அழகு, அவங்களுக்கு நல்ல பிகர் மாட்டார். இந்த இருக்கேன் பாரு, நகர கருவாடை வெயில காய போடுற மாதிரி. டயரா அண்ணி
மாமா என்ன சொல்றீங்க திடீர்னு அண்ணின்னு?
செருப்பு விட்டு அடிச்சு போய் பரதேசி விட்டேன். எல்லா வேலையும் மயத்தை பிடிங்கி விட்டு வந்து
என்ன தண்ணின்றீங்க? உங்களுக்கு கட்டுறதாக இருக்கு.
மருதமணி மச்சான் அந்த மேல புடிங்க.
நீங்க ரெண்டு பேரும்
ஐயோ ஐயோ ஐயோ
உன்னை கொண்டே வர வேண்டாம்.
ஐயோ ஐயோ ஐயோ!
அண்ணி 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 அண்ணி, நீங்க நல்லா இருக்கிற அண்ணி, எங்க அண்ணனை விட்டுறாதீங்க அண்ணி.
ஏய், இது என்ன அண்ணி அண்ணி நாங்க அணைக்கிறியடா? சேர்த்து வச்சுட்டு ஓரமா நின்னுக்கிட்டு வா.
அண்ணி
அத்தாடி எனக்கு வேணாம்ப்பா ரெண்டு பேருமே.
உங்க காதல சொல்லுங்க.
யா யா
சீவ சமாதி அடைஞ்சிட்டேன் கலையரசி.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொந்த சொல்லி குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான்.
ஆடியில செய்தி சொல்லி அவனையில் தேடி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரே மன்னவருதா, அழகு மன்னவரே மன்னவருதா. ஆடியில செய்தி சொல்லி அவனையில் தேடி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவரே மன்னவருதா, அழகு மன்னவரே மன்னவருதா. சேல மேல சேல வச்சு செவத்த பட்டு நூறு.